என்ன டெய்லி அல்வா கொண்டு வரீங்க? என்னவோ பிளான் பண்ணியிருக்கீங்க. வேண்டாம், ஸ்வீட்டை குறைச்சிக்கணும், சரியா? நீங்கப்பா சிவயாழினி, கடலை மிட்டாய் ஓகே, பிஸ்கட்டை கொஞ்சம் குறைச்சிக்கோங்கண்ணப்பா. வெற்றி,
Biscuit ma'am, முறுக்கு மேம்.
பிஸ்கட்டு, முறுக்கு, ஃப்ரூட்ஸ் கொண்டு வர பாரு. அன்னைக்கு லாலிபாப் வேறு கொண்டு வந்த நீயே. வேண்டாம் வெற்றி, வெரி குட். பிஸ்கட்டு. நீங்கள் விஷ்ணு ஆல்ரெடி நாட்டு கொய்யா and then biscuit, very good.
கொய்யா பிஸ்கட்.
நீங்கப்பா ராகுல், கொய்யாப்பழம், வெரி குட்.
கொய்யா
நீங்கள் கிஷோர், பிஸ்கட்டை சாப்பிட்டீங்களா?
மேம். நீங்கள் பிஸ்கெட் இல்லை மேம், அது அப்பா கூட வீட்டில் போய் ஷேர் பண்ணி சாப்பிட்டா ஜாலியாக இருக்கும் மேம்.
அடாடாடா, அப்பா கிட்ட போய் ஷேர் பண்ணி சாப்பிட போறீங்களா ஸ்கூலில் கொடுத்ததுன்ட்டு? சரி சரி, வெரி குட். நீங்கப்பா சக்தி, வெரி குட். பாசி பயிறு, பிஸ்கட், வெரி குட். நீங்கப்பா ஸ்வீட்டா ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டு சலிச்சு போச்சா? இன்னைக்கு ஒரு நாள் தான், நாளைக்கு ஃப்ரூட்ஸ் கொண்டு வந்துருங்கப்பா.
Ma'am chips ma'am.
Chips சாப்பிட்டு முடிச்சாச்சு. நீ சிப்ஸை குறைச்சிக்கா. நீயே
Ma'am நான் கிரேப்ஸ் பனானா கொண்டு வந்தேன், சாப்பிட்டு.
கொண்டு வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டீங்க கிரேப்ஸு. நீங்கப்பா மிச்சரு, பிஸ்கட்டு. நாளைக்கு ஃப்ரூட்ஸ் கொண்டு வரணும் கட்டாயம். ஒரு பனானா கொண்டு வந்துருங்க போதும், வேற ஒன்றுமே நீங்கள் கொண்டு வர வேண்டாம். நீங்கப்பா பிஸ்கட்டு சாப்பிட்டு முடிச்சிட்டீங்க.
மேம் பிஸ்கட் சாப்பிடலாம்
சாப்பிடலேண்ணா சாப்பிடுங்க. எடு,
மேம். வீட்டை
வீட்டில் போய் அப்பா கிட்ட காட்டணுமா? அதனால ஒன்றும் இல்லை, எடுத்து சாப்பிடுங்கப்பா. ஓகே, சாப்பிடுங்க.